மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோவில் நாங்கள் இலங்கையில் தற்பொழுது புதிய அபராத தொகை அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக மரணம்ங்கிறது எல்லாருக்குமே ஏற்படுகின்ற ஒன்று. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கை அனர்த்தங்களாலையும் ஏற்படும், இயற்கையாகவும் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக விபத்துக்களால் இறப்பு ஏற்படுவது. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீதி விபத்துக்களால் ஏற்படுகின்ற மரணங்களின் எண்ணிக்கை இலங்கையில் அதிகளவாக காணப்படுகின்றது. இதனாலேயே இந்த அபராதம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இதற்கு முதலும் அபராதம் இருந்துச்சு, ஆனால் தற்பொழுது இந்த அபராத தொகைகளில் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஓகே, இது பற்றி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதல் முதலாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் தட்டிக்கோங்க. ரைட், ஓகே, அந்த தகவல் என்ன, எவ்வளவு அபராத தொகை கூடியிருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரைட், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெஹிக்கிளை நீங்கள் பயன்படுத்தும் போது, அதாவது மோட்டார் பைக்கையோ காரையோ ஏதாச்சும் ஒரு வாகனத்தை நீங்கள் வீதியில் ஓட்டும் போது வீதி இரண்டு பக்கத்திலையும் வேக எல்லை அப்படின்னு சொல்லி ஒன்று காணப்படும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடங்களில் வேகத்தினுடைய அளவு குறைந்தது நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும். இதுவே அல்லாத பகுதிகளில் அதிகபட்ச வேகம் அப்படின்னு பார்க்கும்போது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம். அதை விட வேகமாக செல்ல இயலாது. ஹைவேயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லலாம். சாதாரண வீதியை பயன்படுத்தும் போது எழுபது கிலோமீட்டர் வேகம் தான் அதிகப்படியான வேகம். ரைட், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேக வரம்பை மீறும் போது நீங்கள் அங்கே வீதியோரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற வேகத்தை விட நீங்கள் வேகமாக உங்களுடைய பைக்கையோ வாகனத்தையோ செலுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குறைந்தபட்ச அபராத தொகை மூவாயிரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. அதிகப்படியான அபராதம் பதினையாயிரம் ரூபாய், மூவாயிரம் தொடக்கம் பதினையாயிரம் ரூபாய் வரையில அபராதம் விதிக்கப்படும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நகரப்புறங்களில் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வேக எல்லை போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எண்பது கிலோமீட்டர் அல்லது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்றீங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான அபராத தொகை பதினையாயிரம் ரூபாய் செலுத்தக்கூடிய அதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெளிவற்ற நம்பத்தகடு, உங்களுடைய வாகனத்தில் நம்பத்தகடு எல்லாமே சரியாக இருக்குதா, ஏதாவது ஒரு ஒரு இலக்கம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கான அபராதம் இருக்குது. அது ஹெல்மெட் இல்லாமல் போகிறது, காரையோ ஏதாச்சும் ஒரு வாகனத்தை பயன்படுத்தும் போது சீட் பெல்ட் அணியாமல் போகிறது, தேவையற்ற இடங்களில் வாகனங்களை நிறுத்துறது, மற்றது ஒரு வாகனத்தின் இரண்டு பக்க கண்ணாடிகளும் சரியில்லாமல் இருக்கிறது, சிக்னல் வேலை செய்யாமல் இருக்கிறது, பாதுகாப்பு இல்லாத பழுதடைந்த டயர் இருக்கிறது. இவ்வாறு காணப்படும் போது இதற்கான அபராத தொகை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. இது வந்து வீதி போலீஸால இதெல்லாம் எழுதப்படும். அட ஆயிரம் ரூபாய் தானே, மூவாயிரம் ரூபாய் தானே அப்படின்னு சொல்லி நீங்க கேர்லெஸ்ஸாக இருக்கலாம். ஆனால் இனி நான் சொல்ல போறதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே தலை சுத்துற மாதிரி இருக்கும். ரைட், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்சூரன்ஸ் இல்லாமல் நீங்கள் வாகனத்தை ஓட்டினீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு கிடைக்கக்கூடிய அபராதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைசன்ஸ் இல்லாமல் வாகனங்கள் ஓடுறது. லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் பிடிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான அபராத தொகை இருபத்தி ஐயாயிரம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடித்து விட்டு மது போதையில் நீங்கள் வாகனம் ஓட்டினீங்க அப்படின்னு சொன்னால் இதற்கான அபராத தொகையும் இருபத்தி ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி காணப்படுது. ஒருவேளை இதற்கான சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். அடுத்தது வந்து உங்களுடைய லைசன்ஸ் வந்து ரத்து செய்யப்படக்கூடிய சந்தர்ப்பமும் இங்கே காணப்படுகின்றது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைசன்ஸ் இல்லாத ஒரு நபருக்கு உங்களுடைய வாகனத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து அபராதம் யார் கட்டணும் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் தான் முப்பதாயிரம் ரூபாய் அபராதத்தை கட்ட வேணும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் வாகனம் ஓடினால் இது வந்து யாருக்கு அபராதம்னு சொன்னால் ஒன்று வாகன உரிமையாளருக்கு, இந்த வாகனத்தை கொடுத்த அந்த உரிமையாளருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பதினெட்டு வயதுக்கு குறைந்த நபர் ஓடுகின்றார் அப்படின்னு சொன்னால் அவருடைய பெற்றோருக்கு எவ்வளவு அபராதம் அப்படின்னு சொன்னால் முப்பதாயிரம் ரூபாய். ஸோ உங்களுடைய வாகனங்களை இனி பதினெட்டு வயசுக்கு குறைஞ்ச ஆளுக்கு கொடுக்காதீங்க. பதினெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவு செய்து யாருடைய வாகனத்தையும் கேட்டு ஓடுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஓடி ஒருவேளை பிடிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் முப்பதாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக வீதிக்கு குறுக்காக செல்லுகின்ற ரயில்வே கடவைகள். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரயில் போகிற நேரத்தில் போக்குவரத்து செய்கிறது அந்த ரயில்வே கிராசிங் வந்து தடை செஞ்சிருக்கும். அந்த ரயில் போன பிறகு தான் நீங்கள் வாகனத்தை செலுத்தலாம். அதுபோல் நீங்கள் அதில் நீங்கள் அந்த விதிமுறைகளை நீங்கள் மீறினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான அபராதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது பெருங்கவனம் இல்லாமல் வாகனம் ஓட்டுறது. உங்களுக்கு வாகனம் அறவே ஓட தெரியாது, அப்படியான நபர்கள் நீங்கள் வாகனத்தை ஓட்டினீங்க அப்படின்னு சொன்னால் இதனுடைய விபத்து யாருக்கு ஏற்படும்னு சொன்னால் உங்களுக்கும் ஏற்படும். இந்த வாகனத்தை ஓட்ட தெரியாதவர்கள் ஓட்டும் போது எதிரே வாரவருக்கும் மற்றவருக்கும் ஏற்படும். இப்போ ஸோ இதனால் வந்து இவர்களுக்கான அபராதம் வந்து பத்தாயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இங்கே காணப்படும். இவ்வாறு வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக அபராதம் விதிக்கப்பட்டால் பதினான்கு நாட்களுக்கு உள்ள நாங்கள் அந்த அபராத தொகையை செலுத்த வேணும். இந்த அபராத தொகையை நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் நாங்கள் போயிட்டு செலுத்துவோம், இல்லைன்னு சொன்னால் ஆன்லைனில் செலுத்துவோம். இவ்வாறு வந்து பல வழிகளை செலுத்திக் கொள்வோம். ஒருவேளை நாங்கள் பதினான்கு நாட்களுக்கு பிறகு செலுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் டபுள் மடங்காக நாங்கள் செலுத்த வேண்டிய சூழ்நிலை காணப்படும். உதாரணமாக இருபத்தையாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட நபர் பதினான்கு நாட்களுக்கு உள்ள அந்த அபராத தொகையை நாங்கள் செலுத்தாட்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேணும். இது வந்து எந்த நாட்களுக்கு உள்ள செலுத்தணும்னு சொன்னால் பதினான்கு நாட்கள் கடந்து விட்டால் பதினாலு தொடக்கம் இருபத்தி எட்டு நாட்களுக்கு இடையில டபுளாக நாங்கள் செலுத்தணும். ஒருவேளை இந்த இருபத்தி எட்டு நாட்களுக்கு உள்ளேயும் எங்களால் செலுத்த முடியாட்டிக்கு எங்களுக்கான பிடியாணை பிறப்பித்து சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் இங்கே புதிய தகவல்களாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது.
ஸோ இனி நீங்கள் வாகனத்தை பயன்படுத்தும் போது உங்களுடைய லைசன்ஸ் எக்ஸ்பயர் ஆகிருக்குதா, ஆக்டிவில் இருக்குதா, இல்லை இன்சூரன்ஸ் இருக்குதா, டேக்ஸ் இருக்குதா, வாகனத்தினுடைய எல்லா பாகங்களும் ஒழுங்காக இருக்குதா, கண்ணாடி ஒழுங்காக வேலை செய்தா, சிக்னல் வேலை செய்தாங்கிறத நீங்கள் கவனமாக நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வாகனத்தை வீதி விதிமுறைகளை கவனத்தில் கொண்டு நீங்கள் வாகனத்தை ஓடுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த தகவலை நீங்கள் மட்டும் பார்த்து கொள்ளாமல் உங்களுடைய தெரிந்த நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் அனுப்பி அவங்களை நீங்கள் அலர்ட் பண்ணி கொள்ளுங்க. இனி வீதி விதிமுறைகள் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக பின்பற்றப்படுறதால இதை நீங்கள் இந்த தகவல் கட்டாயம் அவங்களும் தெரிஞ்சு கொள்ள வேணும். ஓகே, அடுத்த ஒரு வீடியோ வாயிலாக சந்திக்கலாம். ஓகே, நன்றி, பாய்.